நேற்று சாட்ஜிபிடியிலேருந்து ஒரு மெயில் வந்தது எனக்கு. சாட்ஜிபிடி வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ. ஏஐ மூலமாக ஒரு பெரிய சண்டை ஆரம்பிச்சிருக்குது. இது சாட்ஜிபிடி மட்டும் தான் கொடுத்துருக்கிறானா அப்படின்னு பார்த்தா இல்லை. கூகுள் வந்து ஜெமினின்னு ஒன்று வச்சிருக்கிறான். அந்த ஆப்போட ப்ரோ வெர்ஷனும் ஜியோ கனெக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா ஃப்ரீ. ஏஐ ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு டேட்டா வேணும். ட்ரைனிங் டேட்டான்னு சொல்லுவாங்க. அதை அவன் உங்கள்கிட்ட ஃப்ரீயாக கொடுக்கல, இந்த ட்ரைனிங் டேட்டாவை உங்கள்கிட்ட இருந்து எடுக்கிறான். எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, ஏஐ வந்துருச்சு எல்லாம் போயிடும் எல்லாம் போயிடும்னு. ஏஐ மூலமா மனுஷனுக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்றது ஒரு பைத்தியக்காரத்தனம். இது எதுக்கு இந்த ஆளு நம்மளே ஏஐ வச்சே நம்மளே பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு பயத்திலேயே எனக்கு தெரிஞ்சு நிறைய யங்ஸ்டர்ஸே யூஸ் பண்றது இல்லை. எந்த டெக்னாலஜி வந்தா நம்ம வேலை போயிடும்னு பயந்துக்கிட்டு கத்துக்காம இருந்தாங்களோ அந்த கத்துக்கலைன்றதுனாலே அந்த வேலை போயிடும்.
அதே
ஸோ ஏஐன்றது ஒரு டெக்னாலஜி, அவ்வளோதான். இன்னொரு 25 வருஷம் தாண்டி பார்த்தீங்கன்னா இதை தூக்கி போட்டு வேற இன்னொரு டெக்னாலஜி வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் TS Krishnavel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வளர்ந்து வரும் ஜெனரேஷன்கள்ல ஏஐயோட தாக்கம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நார்மலா ஒரு ஆப்பை யூஸ் பண்ண கொடுத்து ப்ரோ வெர்ஷன்ற பேர்ல காசு அதிகமா வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னடானா ஏஐயே நான் ஃப்ரீயா தரேன் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இப்போ நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெயில் வந்தது. நான் வந்து சாட்ஜிபிடி வந்து இப்போ ஒரு 5-6 மாதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு வைங்களேன். பெய்டு வெர்ஷன் தான். மந்த்லி 400 ரூபாய் கட்டினா போதும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் உள்ள ப்ரோ வெர்ஷன்.
ம்
அதில் வந்து 3-4 வெர்ஷன் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு சாட்ஜிபிடி கோன்னு ஒன்று, அதுக்கு அடுத்தால சாட்ஜிபிடி ப்ரோன்னு ஒன்று, சாட்ஜிபிடி பிஸ்னஸ்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது பிஸ்னஸ்க்கெலாம் வேறு சார்ஜஸ். இந்த இப்போ ப்ரோ இந்த கோக்கு அடுத்த வருஷனே பார்த்தீங்கன்னா மாதம் 2000 ரூபாய். இப்படி ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. ஜெமினி அதுலேயும் அதே மாதிரி தான் 800 ரூபா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து 700 ரூபாய், 800 ரூபா ஒன்று, அதுக்கு அடுத்தது 1000 2000 ரூபாய், அந்த மாதிரி ஒரு 2-3 ஸ்லாபில் வச்சுருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அது ஒரு சாஃப்ட்வேர் தானே சார், சும்மா கொடுத்துட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூகுள் இருக்குல்ல, நம்ம கூகுள் சர்ச்சுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ம்
கூகுள் வந்து அந்த சர்வீஸை கொடுக்கறதுக்கு எத்தனை சர்வர் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
தெரியாது.
100 மில்லியன் சர்வர். ஒரு மில்லியன்னாலே 10 லட்சம்.
10 லட்ச ரூபா.
இப்போ 10 லட்சம்ன்றது நம்பர். 100 மில்லியன் சர்வர் வச்சுருக்காங்க. 100 மில்லியன் சர்வர்னா என்ன அர்த்தம்னா, சர்வர்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு கம்ப்யூட்டர்னு வச்சுக்கிங்க. இப்போ நீங்கள் சிஸ்டமில் வந்து என்ன மானிட்ரு, கீபோர்டு வச்சுருக்கீங்க, மவுஸ் வச்சுருக்கீங்க, அது போக எக்ஸ்ட்ராவாக ஒரு டப்பா ஒன்று இருக்குல்ல, சிபியூன்னு சொல்கிறோம்.
சிபியூ
அந்த சிபியூ தான் சர்வர்னு வச்சுக்கிங்க. அது மாதிரி 100 மில்லியன் சர்வர் வச்சுருக்காங்க. அவ்வளோ இருந்தால் தான் நீங்கள் எல்லோரும் உள்ளே ஆக்சஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரே ஸ்பீடில் கிடைக்கும். அப்போ அதை பூரா வச்சு மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி, அதை கூலாக வச்சு மெயின்டைன் பண்ணுறது, இவ்வளோ இந்த செலவெல்லாம் எங்கேருந்து வரும்? அப்புறம் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த சர்வர்லாம் ஒழுங்காக ஓடிட்டு இருக்குதா, எதுவும் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சா, எல்லாத்துக்கும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும்ல. அப்போ அதுக்கு சார்ஜ் ஆகும், செலவு ஆகத்தான் செய்யும். ஸோ அந்த செலவுகளை கூகுள் என்ன பண்ணுது, கூகுள் ஆட்ஸ் அட்வர்டைசிங் மூலமாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த ஏஐ மூலமாக போகும்போது என்ன ஆகுது, அங்கே விளம்பரத்துக்கெல்லாம் வேலை கிடையாது, விளம்பரம் பண்ண முடியாது. அப்போ எங்கேருந்து காசு வரும்? யூசர்கிட்ட இருந்து தான் பணம் வாங்கணும். அப்போ அதுக்கு தான் அந்த pro version, free version. Free version வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஓகே,
ஒரு 4 மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கும்.
ஆமாம், வேரி ஆகும், நம்ம என்ன கேட்குறோன்றதை பொறுத்து வேரி ஆகும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ப்ரோ வெர்ஷன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்க, அதுக்கு உண்டான சர்வீஸ் அவங்க கொடுத்தாகணும். இப்போ இதில் இன்னொரு சிக்கல் என்ன வருது அப்படி அவனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்ப்ளெக்சிட்டியை வந்து இந்தியாவில் ஃப்ரீயாக கொடுத்துட்டான்னு நிறைய பேர் வந்து பணம் கட்ட யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற ஆப்பில். இதான் 1 இயர் ஃப்ரீயாக கிடைக்குது, அது கொஞ்சம் யூஸ் பண்ண கஷ்டமாக இருந்தாலும் ப்ரோ வெர்ஷனே ஃப்ரீயாக கிடைக்குதுன்றப்போ நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது யூஸ் பண்ணிக்கிறேனே அப்படின்ற மாதிரி தானே நம்ம ஆளுங்க யோசிப்பாங்க. அப்போ நம்ம ஆளுங்க இல்லை, பொதுவாகவே மனிதர்களோட சிந்தனையே அப்படி தானே இருக்கும். ஒரு விஷயம் ஃப்ரீயாக இருக்குது, அதே விஷயம் காசு கொடுத்தும் வரணும்னா ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாமேன்னு தானே தோணும். அப்போ இதை பீட் பண்ணுறதுக்கு தான் என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நேற்று தான் பார்க்குறேன். நேற்று சாட்ஜிபிடியிலேருந்து ஒரு மெயில் வந்தது எனக்கு. உங்களோட அடுத்த பில் வந்து 399 ரூபாய்க்கு உண்டான அடுத்த பில் வந்து 12 மாதம் நாங்கள் தள்ளி வச்சுருக்கோம்.
1 இயருக்கு
நவம்பர் 26 5ஆம் தேதி அடுத்த பில் கட்டினா போதும் அப்படின்னு மெயில் வந்திருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வழக்கமாக அந்த பில் வந்து எனக்கு வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி கிட்ட தான் வரும். அதுக்குள்ளே எப்படி வந்திருக்கு என்னன்னு அதுக்கப்புறம் நியூஸ் எல்லாம் தேடி பார்த்தா அப்போ தான் தெரியுது, இந்த ஏஐ மூலமாக ஒரு பெரிய சண்டை ஆரம்பிச்சிருக்குது. ஒன்று, இதில் ரெண்டு ஆங்கிள் இருக்குது. அது ரெண்டாவது ஆங்கிள் என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். என்ன நடந்திருக்குன்னா, இது சாட் ஜிபிடி மட்டும் தான் கொடுத்துருக்குறானா அப்படின்னு பார்த்தா இல்லை, கூகுள் வந்து ஜெமினின்னு ஒன்று வச்சிருக்கிறான். அந்த ஆப்போட ப்ரோ வெர்ஷனும் நேற்றுலேருந்து ஃப்ரீ.
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
யாருக்கு? சாட் ஜிபிடி வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ. ஜெமினி யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஜியோ கனெக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரீ. ஏர்டெல் எப்படி ஏர்டெல் வச்சுருந்தா Perplexity ஃப்ரீயோ, அதே மாதிரி ஜியோ கனெக்ஷன் வச்சுருந்தீங்கன்னா Gemini free.
Perfect. Gemini,
ஏன்னா யாரோ ஒருத்தர் வந்து அதுக்கு ஃபண்டிங் பண்ணணும். இப்போ பெர்ப்ளெக்சிட்டிக்கு யார் காசு கொடுப்பா?
ஏர்டெல்,
அப்போ ஜெமினிக்கு யார் காசு கொடுக்கறது?
Jio.
யாரோ ஒருத்தர் காசு கொடுக்க. அதாவது உலகத்தில் ஃப்ரீன்னு ஒன்று கிடையவே கிடையாது.
அதை முதல்ல புரிஞ்சுங்க. எதுவுமே உலகத்தில் ஃப்ரீ கிடையாது. பார்க்க வேணால் ஃப்ரீ மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா புக்கு வாங்குங்கன்னு நான் நேராக விளம்பரம் போட்டிருப்பேன். ஒரு சிலர் வந்து அதெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. பற்றி அவரெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு விளம்பரமே போடல அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேறு மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க, இந்த இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லது. ஆக்சுவலாக அது தப்பு. அது இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி அதுக்குன்னு பதிவு பெற்ற ஆளுங்க தான் பண்ணலாம், மற்றவங்களாம் பண்ணக்கூடாது செபி ரூல்ஸ் படியே. ஆனால் அதையும் பண்ணுறாங்க. நான் வேணால் அதுக்கு லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன், அதை போய் பாருங்க. அதுக்கெல்லாம் பேர் என்னன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு பேர். ஏஐ பயன்படுத்துறது நல்லதா கெட்டதான்னு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய பேருக்கு வேலை போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படி கிடையாதுமா. வேலை போகிறதுன்றதை விட வேலை சுலபமாகும். அதைத்தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல கூகுள் வந்தப்போ எனக்கு கூகுள் இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து எப்போன்னா 2005 தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது. அப்போ என் கூட வேலை பார்க்குற ஒரு நண்பர் என்ன சொல்கிறாரு, அவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியரு, நான் அட்வர்டைஸிங். அந்த எங்கள் ஆஃபீஸோட கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் அவர் பார்த்துப்பார். அவர் தான் எனக்கு சொன்னார், சார் கூகுள்னு ஒன்று வந்திருக்கு சார், அந்த மெயில் யூஸ் பண்ணி பாருங்கள் சார், நல்லா இருக்கு அப்படின்னாரு. அட போயா, நாங்கள்லாம் யாஹூ எவ்வளோ காலமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்புறமா ஒரு 6 மாதம் கழித்து ஏதாவது அதை என்னன்னு தான் பார்ப்போமேன்னு பார்த்தா ஒரே ஆச்சரியம். என்னென்னா அப்போல்லாம் சர்ச் இன்ஜின்றது வந்து 2 தான் இருந்தது முதல்ல, எம்எஸ்என், யாஹூ. அதில் போயிட்டு ஏதாவது ஒரு இமேஜ் தேடணும்னு வச்சிங்களேன், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். உங்களால் நம்ப முடியுதா? ஒரு இமேஜை தேடி எடுக்கணும்னா, ஒரு தாஜ்மஹால் அப்படின்னு தேடணும்னு வச்சிங்களேன், பூனைக்குட்டி இமேஜ்லாம் வரும்.
சம்மந்தமே இல்லாததெல்லாம்.
ஏன்னா அப்போ வந்து அந்த சர்ச் டெக்னாலஜியே வந்து அவ்வளோ மோசமாக இருந்தது. கூகுள் வந்து தான் அந்த சர்ச் டெக்னாலஜியை மாற்றினாங்க. ஏன்னா அப்போ வந்து நீங்கள் இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே வியூ சோர்ஸ்னு ஒரு லைன் இருக்கும், கடைசி ஆப்ஷன். அந்த ரைட் கிளிக் பண்ண உடனே லாஸ்ட்டில் வியூ சோர்ஸ்னு காட்டும். அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக அந்த கோடிங் மாதிரி காட்டும்,
டெக்ஸ்ட் மாதிரி.
டெக்ஸ்டாகவே இருக்கும், கோடிங் மாதிரி இருக்கும். அதில் டாப்பில் போய் பார்த்தீங்கன்னா மேலே HTMLனு போட்டு கீழே ரெண்டாவது இல்லை மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மெட்டா டேக்னு ஒன்று இருக்கும், ஒரு ஆப்ஷன் போட்டிருப்பாங்க. போட்டு ஈக்குவல் டூன்னு போட்டு நிறைய வார்த்தைகள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் இருக்குன்ற வார்த்தைகள் எல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. அதை மட்டும் வச்சு தான் யாஹுவும் எம்எஸ்என்னும் தேடும். அப்போ நான் வந்து என் வெப்சைட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருக்கும். நான் உள்ளே போய் தாஜ்மஹால், இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அது இதுன்னு எல்லாம் போட்டுக்கலாம். அப்படிலாம் போட்டு வச்சேன்னா அதெல்லாம் தேடும்போதும் இந்த வெப்சைட்டை காட்டும். அப்போ கூகுள் வந்து என்ன பண்ணுதுன்னா மாற்றி அந்த மெட்டா டேகை விட்டுட்டு உள்ளே இருக்க கண்டென்ட்டை வாசிக்க ஆரம்பிக்குது. உள்ளே இருக்க கண்டென்ட்டை வாசித்து அதுலேருந்து வார்த்தைகளை இண்டெக்ஸ் பண்ண ஆரம்பிச்சுது. அப்போ என்ன ஆகுது, கூகுள் தேடும்போது எங்களுக்கு ரிசல்ட் வேகமாக கிடைச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக யாஹூ விட்டுட்டு, இப்போ நான் யாஹூ ஐடியை யூஸ் பண்ணியே கிட்டத்தட்ட 20 வருஷம் இருக்கும். கிட்டத்தட்ட 20 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு யாஹூ யூஸ் பண்ணி. அப்போ நாங்கள்லாம் அந்த ஆன்லைனை எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்துங்க. அப்போ இந்த கூகுள் வரும்போது இப்படி ஒரு மாற்றம் வந்தது. எப்போவுமே ஒரு டெக்னாலஜி வந்து அதுக்கு ஆயுசு வந்து அதிகம் போனால் ஒரு 25லேருந்து 30 வருஷம் தான். அதோட அது அவுடேட் ஆகி புதுசு வந்துடும். இப்போ கூகுள் வந்து கிட்டத்தட்ட 20 இயர்ஸ் ஆகிப்போச்சு. இப்போ கூகுளை ரீப்ளேஸ் பண்ணதுக்கு வந்திருக்கிறது தான் ஏஐ. ஏஐ வந்து நிறைய பேர் வந்து ஒரு பேரட் மாதிரி அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை திருப்பி சொல்லுவோம் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அது ஓரளவு ஒர்க் ஆகும். இப்போ எனக்கு தெரிஞ்சு என் பையன் இன்னும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர்லாம் நீட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எங்கே ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா வீட்டில் தான் இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா ஏஐ வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 10 வருஷம் கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க ஆன்லைன்லேருந்து. ஆன்லைனில் போய் நீட்டு 10 இயர்ஸ் கொஸ்டின் அப்படின்னு போட்டிங்கனாலே நிறைய லிங்க் வரும். அதில் போய் அந்த கொஸ்டின் பேப்பரை பூரா டவுன்லோட் பண்ணிட்டு முதல்ல படித்து பார்க்குறது. அந்த கொஸ்டினை படித்தா ஆன்சர் புரியுதா இல்லையான்னு. புரியலைன்னா அந்த கொஸ்டினை எடுத்து அப்படியே சாட் ஜிபிடிலேயே அதிலே உள்ளே போட்டாங்கன்னா அது எது ஆன்சர்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுது. இப்போ நீங்கள் நீட் கோச்சிங் சென்டர் போனீங்கன்னா அங்கேயும் தான் சொல்லிக் கொடுக்க போகிறான், வேற எதுவும் சொல்லிக் கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா நீட்டில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து சிபிஎஸ்சின்னு நிறைய பேர் உருட்டுவாங்க. அது சிபிஎஸ்சியும் கிடையாது, ஸ்டேட் போர்டும் கிடையாது. அது சிபிஎஸ்சி சிலபஸாக இருந்தால் சிபிஎஸ்சி பசங்க எதுக்கு நீட் கோச்சிங் போகிறாங்க? நிறைய பேர் தப்பாக நினைச்சிட்டு இருக்காங்க சிபிஎஸ்சினா வேற சிலபஸ். சிபிஎஸ்சியில் போனீங்கனாலும் Newton 3 law of motion தான். சிபிஎஸ்சியில் படிக்கிறீங்கன்றதுக்காக 5 லாவா சொல்லி கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஸோ சிலபஸ் ஒன்று தான், ஆனால் அவங்க கேட்குற கொஸ்டின்ஸே வேற மாதிரி உள்ள கொஸ்டின்ஸ் அந்த நீட்டில் உள்ள கொஸ்டின். ஸோ அப்போ நீட் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் ஆகலாம். ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு சமையல் தெரியாதா? முன்னாடிலாம் யூடியூப்ல போய் தேடுவீங்க. சாட் ஜிபிடியில் போய் கேளுங்க, கேரளா மீன் குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு கேளுங்க. அதுக்கு நீட்டாக சொல்லும் என்னெல்லாம் வேணும், என்ன மீன் வாங்கணும், என்னெல்லாம் மசாலா வேணும், எந்த ஆர்டரில் போட்டு.
நம்ம நியூஸே சர்ச் பண்ணா கூட எந்தெந்த நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு, அதோட டீட்டெயில்ஸ் என்னன்றது.
இல்லை, நியூஸை கொடுக்கறது வேற, நான் ரெசிபி வேற சொல்கிறேன். இந்த ஏஐல இல்லாத ஒன்றே ஒன்று என்னன்னா, எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, ஏஐ வந்துருச்சு எல்லாம் போயிடும் எல்லாம் போயிடும்னு. என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பர்பஸ்ன்னு ஒன்று கிடையாது ஏஐ. அதுக்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கு. மீன் குழம்புக்கும் அதுக்கு சொல்ல தெரியும், நீட்டும் சொல்ல தெரியும், ஒரு ஆட்டம் பாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியும், ஏரோப்ளேன் எப்படி பறக்குதுன்னு கேட்டால் சொல்ல தெரியும், பியூட்டி டிப்ஸ் சொல்ல தெரியும், எல்லாமே சொல்ல தெரியும். ஆனால் அதுக்கு பர்பஸ்னு ஒன்று கிடையாது. அதுக்கு மீன் குழம்பு பண்ண தெரியும், ரெசிபி கொடுக்க தெரியும், ஆனால் மீன் குழம்பு செய்யணுன்ற பர்பஸ் கிடையாது. எனக்கு தான் அந்த பர்பஸ் இருக்கு. இன்னைக்கு என்ன சாப்பிடலாம், சிக்கன் குழம்பு சாப்பிடலாமா, மீன் குழம்பு சாப்பிடலாமா, வத்த குழம்பு சாப்பிடலாமா, சாம்பார் சாதம் சாப்பிடுவோமா அப்படின்ற பர்பஸ் எனக்கு இருக்கு, மிஷினுக்கு கிடையாது. அதுக்காக இதுவரை வந்து வெளியே வந்த எல்லா சினிமாவோட கதை சுருக்கம் சொல்லுன்னா சொல்லும். ஆனால் எந்த படத்தோட கதை சுருக்கத்தை எடுத்து வெளியே வைக்கணுன்ற பர்பஸ் ஏதாவது இருக்கா? அதில் தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஏஐ மூலமா மனுஷனுக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்றது ஒரு பைத்தியக்காரத்தனம். அப்படிலாம் போகவே போகாது. இப்போ என்னோட மொத்த எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நான் கொடுத்து இதை ஒரு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். அது எனக்கு பர்பஸ், மிஷினுக்கு அது தேவையே கிடையாது. அதனால எல்லாம் செய்ய முடியும். ஆனால் பர்பஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு ஒரு இன்டர்ஃபரன்ஸ் அது வேணா சொல்லும், நீங்கள் இந்த ஏரியாலாம் நிறைய செலவு பண்ணியிருக்கீங்க, இந்த ஏரியாலாம் கம்மியாக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அது அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிற ஏரியா என் பையனோட எஜுகேஷனாக இருந்தால் செலவு குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அதை எஜுகேஷன் அதை குறைக்க முடியாதுல்ல. அப்போ நமக்கு வந்து மனுஷனுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த பர்பஸால தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நமக்கு ஒரு நோக்கம் இருக்குது, எதையோ ஒன்று செய்யணுன்றோம், பிளான் பண்ணுறோம். அதெல்லாம் அதுக்கு கிடையாது. அதுக்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. இன்ஃபர்மேஷனை கோர்த்து தர முடியுமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மனிதர்களுக்கு வேலையெல்லாம் போகாது, மனிதர்களின் வேலை ஈஸியாகும். நமக்கு ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறான்? ஏஐ ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு டேட்டா வேணும். ட்ரைனிங் டேட்டான்னு சொல்லுவாங்க. அதை அவன் உங்கள்கிட்ட ஃப்ரீயாக கொடுக்கல, இந்த ட்ரைனிங் டேட்டாவை உங்கள்கிட்ட இருந்து எடுக்கிறான் அவன். உங்கள் மூளையை யூஸ் பண்ணுறான் அவன். அமெரிக்காவில் பெரும்பாலும் எல்லாரும் இங்கிலீஷ் மட்டும்தான் லாங்குவேஜ்னு எடுத்தா, கல்ச்சர்னு எடுத்தாலும் கிட்டத்தட்ட ஒரே கல்ச்சர் தான்.
லாங்குவேஜ்.
இந்தியாவில் வேற வேற கல்ச்சர், வேற வேற லாங்குவேஜ்.
ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு லாங்குவேஜ்.
அப்போ என்ன ஆகுது, கல்ச்சரே மாறுது. அப்போ மாறும்போது என்ன நடக்கும், இவனுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு டேட்டா நிறைய கிடைக்கும். அப்போ பணம் கட்டி வர்றவங்கள்ட்ட இருந்து எடுக்கிற டேட்டாவை விட பணம் ஃப்ரீன்னு சொல்லிட்டா இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய டேட்டா நமக்கு கிடைக்கும். அப்போ ட்ரெயின் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த ஏஐ மிஷினை ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ணால் அதுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும், சரியா? இன்ஃபர்மேஷனே இல்லாமல் நீயே கொடுன்னா அது எங்கேருந்து கொடுக்கும்? பேட்டர்ன் வேணும்ல, அதுக்கு அந்த பேட்டர்ன் தெரிஞ்சாதான் கொடுக்கும். இது வந்து அந்த பேட்டர்ன் கற்றுக்கிறதுக்காகத்தான் இப்போ வந்து அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான். நம்ம என்ன சொல்கிறோன்னா, அவன் டேட்டா எடுத்தா எடுத்துகிட்டு போகிறான், யூஸ் பண்ணுறவங்களாம் யூஸ் பண்ண பழகுங்க, அவுடேட் ஆகிடுவீங்க. எப்போவுமே நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்டேட் பண்ணாமல் உட்காந்துருந்தோம்னா அவுடேட் ஆகிடுவோம். நிறைய பேர் பயப்படுறாங்க. என்னென்னா, எனக்கு இப்போ இதுதான் வேலை, இந்த வேலையை நான் ஏஐ வச்சு செஞ்சேன்னா இது என் கம்பெனியில் ஓனருக்கு தெரிஞ்சால் இது எதுக்கு இந்த ஆள் நம்மளே ஏஐ வச்சே நம்மளே பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு பயத்துலேயே எனக்கு தெரிஞ்சு நிறைய யங்ஸ்டர்ஸே யூஸ் பண்ணுறது இல்லை.
கத்துக்கிறதும் இல்லை.
கற்றுக்கிறதுக்கெல்லாம் ஒரு 2 நாளில் கற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதில் ப்ராம்ப்ட் வந்து எப்படி கிரியேட் பண்ணுறோன்ற ப்ராம்ப்ட் தான். ப்ராம்ப்ட் நம்ம கொடுக்கணும். இப்போ நான் வந்து இந்த தம்ப்நெயிலுக்கு இமேஜ் வைக்கிறதுக்கெல்லாம் முன்னாடிலாம் தேடி தேடி எடுத்து எடிட்டரில் போட்டுலாம் பண்ணுவேன். இப்போ அப்படிலாம் பண்ணுறது இல்லை. ப்ராம்ப்ட் கொடுத்துருவேன். இந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கணும், இந்த மாதிரி இமேஜஸ் இருக்கணும், இந்த தீமை சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் கொடுத்துட்டோம்னா அதுவே ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்போ எனக்கு அந்த இமேஜ் ஒரு 10 இமேஜை சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை உட்காந்து எடிட் பண்ணி இவ்வளோ வேலை கிடையாது இல்லை. அந்த இமேஜில் வந்து எனக்கு இப்போ சில விஷயங்கள் பிடிக்கலன்னா அதை இதை மட்டும் மாற்று அப்படின்னா மாற்றி இன்னொரு இமேஜுக்கு தரப்போகுது. ஸோ அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா அது என்ன மாதிரி இமேஜ் வேணுன்றது அந்த எடிட்டருக்கு தானே தெரியும், கரெக்டா? அதுதான் நான் சொல்றது. ஒரு டெக்னாலஜி வரும்போது முதல்ல பயப்படுவாங்க. இதை போய் நம்ம எடுத்தோம்னா நம்ம வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு தான் முதல்ல பயப்படுவாங்க. அப்படி பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தா அவுடேட் ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும்னா அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணலைன்றதுனாலே அவங்க வேலை போயிடும்.
புரியுது.
வேற சில எடிட்டர்ஸ்லாம் அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சிருவாங்க. இவர் பழைய டெக்னாலஜியில் 2 மணி நேரம் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா அவன்லாம் அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டான், நீ என்ன அவர் 2 மணி நேரத்தில் பண்ணிட்டு இருக்கா, நீ கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க. எந்த டெக்னாலஜி வந்தால் நம்ம வேலை போயிடும்னு பயந்துக்கிட்டு கற்றுக்காம இருந்தாங்களோ அந்த கற்றுக்கலன்றதுனாலே அந்த வேலை போயிடும்.
அதே டெக்.
சொல்ல புரியுதுங்களா?
புரியுது.
முதல்ல பேங்க்லலாம் கம்ப்யூட்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இப்படி தான் நிறைய பேர் பயந்தாங்க. அப்போ அந்த கம்ப்யூட்டர்ஸை கற்றுக்க பயந்தவங்களுக்கு தான் வேலை போச்சே தவிர,
கத்துக்காம இருந்தவங்களுக்கு.
ஆமாம், கற்றுக்காமல் இருந்தவங்களுக்கு தான் வேலை போச்சு. ஸோ ஏஐன்றது ஒரு டெக்னாலஜி, அவ்வளோதான். இன்னொரு 25 வருஷம் தாண்டி பார்த்தீங்கன்னா இதை தூக்கி போட்டு வேற இன்னொரு டெக்னாலஜி வந்துடும். புரியுதா?
ம், புரியுது.
அப்போ டெக்னாலஜி வரும்போது உடனடியாக அடாப்ட் பண்ணுறவங்க இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க.
இம்ப்ரூவ் ஆயிப்பாங்க.
அடாப்ட் பண்ணாதவங்க கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் சேர்ந்துப்பாங்க. இல்லை அது அதெல்லாம் சேரவே முடியாதுன்ற மாதிரி அடமெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க டோட்டலாக அவுட் ஆகிடுவாங்க. அதுதான் நடக்கும். ஸோ இப்போதைக்கு ஏஐ வந்திருக்குன்றது, ஒரு வருஷம் ஃப்ரீன்றது ரொம்ப நல்ல ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவனுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த லாங்குவேஜ் தான் பெரிய ப்ராப்ளம். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். From this we can understand that Mister ராகுல் Gandhi is a capable leader அப்படின்னு இருக்குன்னா, இதை தூக்கி நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் கொடுத்தீங்கன்னா என்ன போடும் தெரியுமா? இதனால் நாம் தெரிந்து கொள்ளலாம் ராகுல் காந்தி ஒரு திறமையான தலைவர் அப்படின்னு கொடுக்கும். ஆனால் தமிழ் வார்த்தை அப்படி கிடையாது. ராகுல் காந்தி ஒரு திறமையான தலைவர் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம்ன்றது தான் சரியான தமிழ்.
இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தமிழாக்கம்.
கரெக்டா? இப்போ இது வந்து அவனோட ஏஐ டிரான்ஸ்லேஷன் வந்து இந்த லாங்குவேஜ் எல்லாம் இந்த ப்ராப்ளம் இருக்கு. நீங்கள் ஏஐல போய் டிரான்ஸ்லேஷன் கொடுத்து பாருங்க, இப்படி தான் வரும்.
புரியுது.
கூகுளில் டிரான்ஸ்லேஷன் கொடுத்தாலும் இப்படி தான் வரும். அப்போ இதெல்லாம் அவன் கரெக்ட் பண்ணுறதுக்கு எப்படி கரெக்ட் பண்ணுறது?
மக்கள் அதை பயன்படுத்தினா
பயன்படுத்துகிறவங்க சொல்லணும், ஏ இது தப்பாக இருக்குடா அப்படின்னு. அப்போ தப்பாக இருக்குன்னா அப்போ எப்படி சார் போடணும் அப்படின்னு கேட்கும். இப்படி போடணும்னு. ஓ, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, சரி இனிமேல் இப்படி போட்டுக்கிறேன். அப்போ பல இடங்கள்ல அவன் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே வர்றதுக்கு அவனுக்கு இது யூஸ் ஆகும்.
அவங்கள ட்ரெயின் பண்ணிக்கிறதுக்கு.
ஆமாம், அதுக்கு தான் அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான். ஸோ ஃப்ரீயாக கொடுக்குறப்ப முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணி நம்மளும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டா பிக்கப் ஆகிடும். அதுக்கு பேரே என்ன சொல்லுவாங்கன்னா பயோனியர் அட்வான்டேஜ் அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் முதல்ல ஒரு பயோனியர்னா முன்னாடி போகிறவங்கன்னு அர்த்தம். பயோனியர் அட்வான்டேஜ்னா நீங்கள் முதல்ல வரும்போதே அதை பயன்படுத்த பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் மற்றவங்களோட கிடைக்கும். புரிஞ்சுதா? இதுதான் நம்மளோட அட்வான்டேஜ். இன்னைக்கு தேதிக்கு ஏஐ நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.